மறிப மறியும், மலிர்ப மலிரும், பெறுப பெறும், பெற்று இழப்ப இழக்கும், அறிவது அறிவார் அழுங்கார் உவவார், உறுவது உறும் என்று உரைப்பது நன்று. இது வேற ஒன்றும் இல்லை, kundalakesi என்ற காப்பியத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடல். ஒரு பொருள் இறக்கிறது என்றால் எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் அதை தடுக்க முடியாது, அது இறந்தே தீரும். அதை போல வளர்ச்சியும், ஒருவனுடைய வளர்ச்சி எவராலும் தடுக்க முடியாது. மலிர்ப மலிரும், பெறுப பெறும். நமக்கு கிடைக்க வேண்டியது எதுவோ கண்டிப்பாக அது கிடைக்கும். இதை உணர்ந்தவர்கள் அதற்காக கிடைக்கிறது என்று சிரிக்க மாட்டார்கள், இழந்ததை நினைத்து அழமாட்டார்கள் அறிவார்ந்த சான்றோர்கள். அதே போல் நாமும் இதை உணர்ந்து நம்ம வாழ்க்கையில நன்றாக வாழ வேண்டும் என்றும், இப்படிப்பட்ட ஒரு தமிழ் பாடல்களை மேடைகளிலோ ஊடக வாயிலாகவோ உலகம் முழுவதும் பரப்ப வேண்டும் என்று அனைவருக்கும் வாழ்த்துகிறேன்.